ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி வச்சுருக்காங்க. வாவ், இங்கே பார்த்தீங்களா, பீஸோடு இருக்குது சிக்கன் பிரியாணி, செமையாக இருக்குது. பாருங்க சிக்கன் பிரியாணி. யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்கும்? கூட தயிர் சட்னி, அதுக்கப்புறம் சில்லி, சிக்கன் சில்லி. உங்களுக்கு சிக்கன் சில்லி பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே. டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது, எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாவ், யம்மி, சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரியாணியெல்லாம் வைக்கணுன்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், வந்து வச்சு தருவோம். கேசரி கூட கேசரி வச்சுருக்காங்க. ஸ்வீட்டு பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு ஸ்வீட் சாப்பிட்டா ஜீரணமாகும் இல்லையா? அதனால் எப்போவுமே நம்ம கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்ணும். சாப்பிட்டு கேசரி வச்சுருக்காங்க. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர். வாங்க சாப்பிட்லாம். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.